கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பின்புறம் பார்க்குறேன்னா இந்த மாதிரி இவர் கேள்வி கேட்கும் போது தான் அந்த பாட்டு லீடு எடுத்து கொடுக்குறாரு. இவர் கவுத்து போட்டு அடிக்காம ஆம ஓடு உடையாது. ஐயோ கடவுளே, அபிஷ்டியா இந்த சாமியார் என்ன பேர் இவனுக்கு? கேள்வி பாத்தியா? கேள்வி அப்படி கேட்டாங்க. ஒரு பொண்ணை நான் காதலிக்கிறேன், ஒரு பொண்ணை கல்யாணமும் பண்ணிக்கிறேன், ஓர்வமும் வச்சுன்னு சந்தோஷமாக வாங்குறேன், அப்புறமாவும் ஏன் பின்னாடி பார்க்குறேன்? எல்லா செயலும் அவர் செஞ்சுட்டு என்ன கேட்டால் நான் ஏன் பண்ணுவேன்? காதலிச்சது அவரு, கல்யாணம் பண்ணி இந்த அவரு, வாழ்ந்தது அவரு, பின்னாடி பார்க்கத்தான் அவரு, இதெல்லாம் ஏன் செய்கிறேன்னு என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுறது? இது சிரிக்கிறதுக்கு இல்லை, சீரியஸாக நம்ம எல்லாருமே அப்படி தாங்கிறோம். நம்ம நிறைய செயல்படுறோம், ஆனால் நம்ம ஏன் அப்படி செயல்படுறோன்னு கேட்கறது கூட இல்லை. ஏன் சாப்பிட்றோம் எப்படின்னா கேட்டோமா? நான் ஏன் சாப்பிட்றேன்? அதனால தான் இங்கே பிரச்சனை. சைவம் சாப்பிடு அசைவம் சாப்பிடுன்னுக்கிறான். சாப்பிட்றது ஏன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, பூரா பயிலும் கம்முன்னு இருப்பான், பேசவே மாட்டான். ஏன் எனக்கு ஏன் சாப்பிட்றேன்னு தெரிஞ்சிச்சேன்னா அவங்க பதிலாம் எனக்கு என்ன ஆகாது? ஒன்றுமே ஆகாது. இப்போ என்ன தெரில, ஏன் சாப்பிட்றோன்னு தெரில, ஏன் காதலிக்கிறேன்னு எனக்கு தெரில, அதனால தான் யாரை காதலிக்கணும்னு எனக்கு தெரில, ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எனக்கு தெரில, அதனால தான் நான் கல்யாணம் ஆகியும் திருப்தி ஆகாமல் பின்னாடி பார்த்துக்கிறேன். ஏன் பின்னாடி பார்க்குறேன்னு தெரில, அதனால தான் இன்னொருத்தர் போய் கேட்குறேன், ஐயா சாமி நான் ஏன் கல்யாணம் ஆகிட்டு பேர் கூட பின்னாடி பார்க்குறேன்? மனித சுபாவம் அல்லது உயிரினங்களுடைய இயல்பே என்னடான்னா பின்னாடி பார்க்கறது தான். இன்றைக்கும் ஆம்பளையும் பொம்பளையும் எங்கடா பார்ப்பாங்கன்னா பின்னாடி தான். கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம முன்னாடி பார்த்தோம்னா ஏன் மறைச்சு பார்க்குறேன்னு வாங்க, பின்னாடி பார்த்தா அது என்ன பண்ணாது, ஏன் என்னை பார்க்குறேன்னே சொல்லாது. அதுக்கு சிரிக்க மட்டும்தான் தெரியும். நீங்கள் பின்னாடி பார்க்கும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அது எப்பவுமே எப்படி இருக்கும், சிரிச்சின்னு டான்ஸ் வரான்னு போவோம். இவர் தான் பாட்டு எழுதுவார், மெல்ல நட மெல்ல நட மீனி என்னாகும். யாரு? இவரு. அதே அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் முன்னாடி போய் பாடினா சும்மா முன்னாடி முன்னாடி வந்து நிற்கிற கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் நேருக்கு நேர் பேசுனாக்கா நிறைய பிரச்சனைங்க வரும், திட்டுவாங்க வரும். ஏன் சும்மா மறைச்சி மறைச்சி பார்க்குற? இல்லைன்னா புருஷன்கிட்ட சொல்லுவாங்க, அந்த சும்மா மறைச்சி பார்க்குறான் அப்படிதானே. இல்லைன்னா பொண்டாட்டி சொல்லுவாங்க, இன்னும் ஏன் அவ்வளோ சும்மா மறைச்சி பார்க்குற? நல்லா பார்த்துங்க. ஒரு பொம்பளையை நம்ம பார்த்தோம்னா ஒரு ஆம்பளை கிட்ட பொம்பளை புருஷன்கிட்ட சொல்லுவா. நான் ஆம்பளை ஒரு பொம்பளையை பார்த்தான்னு வச்சிங்களேன், பொண்டாட்டி டைரெக்டாகவே கேட்பா, நம்ம கேட்போமா, ஏன்டி நீ அவனை பார்த்தன்ட்ட, உன்னை மீசை முறுக்கி நீ ஏன் பார்த்தேன்னு கேட்போம். இப்போ பார்க்கறது தானே தெரிஞ்சுதே, கரெக்டாக இல்லையா? அதுதான் கீழே பார்க்க சொன்னோமா இல்லையா? ஏன் மேலே பார்த்த? தரையை பார்த்து நடுன்னு சொன்னா இல்லையா? சௌகரியத்துக்கு பண்ணி வச்சுக்கிறானுங்க ஒன்று ஒன்றும் சட்டங்களெல்லாம். கல்யாணம் பண்ணினார், சந்தோஷமாக இருந்தார், தேவை நீந்து போச்சு பிறகு பின்னாடி பார்க்குறாருன்னா திரும்ப பின்னாடி தேவைப்படுது, என்ன பிரச்சனை? பின்னாடி பார்த்தா பின்னாடி என்ன இருந்தால் பார்த்து அனுபவிச்சுட்டு விட்டு போ. அதை விட்டு என்ன வந்து கேட்டால்? ஆனால் அடிப்படையை புரிஞ்சு வச்சுக்கோ, மனிதனாக பிறந்துட்டா அடிப்படை தேவையில்லை ஒன்று காமம். காமம் உள்ள இருந்தால காதலிக்கிற, காதலிச்சா போதாது, வாழ்க்கையை எனக்குன்னு என்னோட ஒரு வாரிசு உருவாக்கணும், என்னோட வாரிசு, என்னோட குடும்பம், என்னோட நான் ஒரு பொறுப்பானவன், எனக்கு தேவைகள் பின்னாடி இருக்கும், நான் எப்போவுமே அதிகாரமாக நான் என்ன பண்ணிக்கலாம், வாழ்ந்துக்கலாம், தைரியமாக நான் என்ன பண்ணலாம், வீட்டில் இருக்கலாம். சில பேர் தப்பாக இருப்பாங்க, தைரியமாக இருக்க முடியாது. நான் அது வந்து விதிவிலக்காக சில பேர் இருப்பாங்க. யார்கிட்டனாலும் தைரியமாக இருக்கலாம், ஆனால் பொண்டாட்டிக்கிட்ட மட்டும்தான் தைரியமாக இருக்க முடியாது. நம்ம தூங்கும் போதெல்லாம் முருகா முருகான்னு சொல்லி தூங்குவோம். ஏன்னா தெரியாம யார் பேர்னா வந்துச்சுன்னா தப்பாக போயிடும். இப்போ விநாயகி படம் நான் சொன்னேன்னா, இப்போ நீங்கள் போய் கனவு போய் பார்த்து நீ விநாயகி விநாயகின்னு வச்சிங்களா, அவள் தான் பொண்டாட்டி வாயிலே போட்டு தலைகணி போட்டு அப்படியே அமைக்கிட்டாலும் அமைக்கிடுவா. ஏன் என் பேர் கோமதி, எப்படா விநாயகின்னு கேட்பா, பிரச்சனை வந்துடும். கரெக்டு தானே? அப்போ அவ்வளோ தூரம் நான் வந்து மனைவி விடலாம். ஆனால் கம்ஃபர்டபிலிட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டு எதுக்கு? ஆணும் பெண்ணும் சேர்ந்து வர்றதுக்கு அவ்வளோதான். பாதுகாப்பாக ஒருத்தர் ஒருத்தர் பாதுகாப்புலாம் கிடையாது, சும்மா பொய் அதெல்லாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி. இங்கே யாரும் கிடையாது. நீங்கள் நீங்கள் அப்படியே பெரிய பயில்வான் பக்கிரியா இருந்துன்னு பாதுகாப்பாக வச்சுருக்குன்னு இந்த குழந்தைங்கெல்லாம் பார்க்க மாட்டேன்னு விடாமல் இருக்கும். இப்போ என் பிள்ளைலாம் பார்த்தீங்கன்னா, என் பொண்ணை வந்து பார்க்கக்கூடாது, குழந்தையா இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து பார்க்குறான்னு வச்சுங்க, என் தங்கச்சி யாரும் பார்க்கக்கூடாது போங்க அப்படின்னுவான். இந்த குழந்தைங்கள்லாம் குழந்தைங்களை கா அவங்க வீட்டில் பிறந்த குழந்தைகளை இன்னொரு குழந்தைங்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் பண்ணிருக்கோம். பார்த்துக்கிறீங்களா? பொசசிவ்னஸ் இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவித்துக்கு. அப்போ திருமணம் தேவைப்படுது. எதுக்கு? பரஸ்பரம் அழகாக வாழ்கிறதுக்கு. புள்ள யாரோ ஒருத்தருக்கு துறந்தார்க்கும் துவாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான். துணை எல்லாருக்கும் தேவைப்படுது. மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் படம் பார்க்குறீங்க, ஒத்துழைக்க மாட்டேன்றாங்க, என்ன பண்ண முடியும்? இப்போ ஏதோ ஒரு படம்லாம் போட்டு சி செக்ஸ் படம்லாம் பார்க்குறீங்க, ஒரு ஒரு மணி நேரமாக காமிச்சுன்னு இருப்பான். உங்களுக்கு வேர்த்து விரிஞ்சு போய் எல்லாம் வழுக்கின்னு கூட ஊந்துட்டு இருப்பீங்க. ஆனால் நிஜ வாழ்க்கையில் ஒரு மணி நேரம் ஏன்? சினிமாவில் சண்டை காட்சிங்கெல்லாம் பார்த்துக்கிறீங்களா? தவுளூண்டு இருப்பான், பந்து பந்து அடிப்பான், பார்த்துக்கிறீங்களா? அவன் அடிப்பான், இவ்வளோ பெரிய ஆள் ஊந்துருவான் பொத்துன்னு. ஆக்சுவலாக நம்ம பாறையில் மோதினா யாருக்கு அடிப்படா? பாறையில் போய் மோதினா யாருக்கு அடிப்படா? நமக்கு தான். பாறைக்கு தானே ஆகுமா? ஏன் அது மாதிரி ஆளுங்கெல்லாம் பயில்வான் மாதிரி பாறை மாதிரி இருப்பானுங்க. இவன் தவுளுண்டு போய் அடிப்பான், ஊந்துருவான் அவன். இதெல்லாம் எங்கே தான் இது இப்போ இருக்கிற ஹீரோங்களை யாருன்னா எதனா பண்ண முடியாதுன்னு நினச்சிங்க. அதுதான் அந்த துப்பாக்கி வந்து அவ்வளோ வயசான காலத்தில் எண்பது வயசு ஆயிடுச்சு பொழுது இல்லை மேடை நடிகர் ஒருத்தருக்கு அது இழுத்துன்னு வர முடியும் அவரால். பீரங்கி எல்லாம் பாவம் நடக்கிறதுக்கே முடியல. கட்சி ஆரம்பிச்சாரு, எலெக்ஷனில் நிற்க முடியல. யாருக்குன்னா போய் நிற்கிறாரு அவர். நீ எலெக்ஷன்ல நிற்காத, உனக்கு ராஜ்யசபா உறுப்பினர் குத்துறேன்ட்டான், வேலை முடிஞ்சிச்சு. இவ்வளோ அசிங்கத்துக்கு மத்தியில் நம்ம என்ன தான் பண்ணுகிறான்? அந்த அப்போ எனக்கு அடிப்படையாக புரியணும், நான் ஏன் காதலிக்கிறேன், நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்லாம் தெரிஞ்சிச்சேன்னா மூணாவது ஏழு மாதிரி ஆளுங்கள்லாம் ஆலோசனையை கேட்க வேண்டியதே இல்லை. நீங்கள் பாட்டு என்ன பண்ணிட்டே போகலாம், வாழ்ந்துட்டே போகலாம். மனிதன் மனித தேவைகளை சமூகம் இந்த மாதிரி வரையறுத்து கொடுத்துக்குது. ஆணும் பெண்ணுமா இருங்க, கல்யாணம் பண்ணிங்க, குடும்பமாக இருங்கன்னு. குடும்பம் இருக்குது நல்லா தானே இருக்குது, நல்லா இருங்க. என்ன ஏன் கேட்குறீங்க குடும்பமாக இருக்கலாமா வேணாவான்னு? குடும்பமாக இருங்க, ஆனால் என்ன பண்ணிக்காதீங்க ஒருத்தர் ஒருத்தர். ஆமாம், எப்போ யாருக்கு விஷம் வச்சு கொடுக்க சாவடிக்கலான்னு பார்த்துருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது? கல்யாணம் எதுடா பண்ணீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டு சாவ வச்சிடலாம் இல்லைன்றான். சில நாட்டுங்களை கல்யாணம் எதுடான்னு கேட்டீங்கன்னா டைவர்ஸ் வாங்கினா மாதம் வருமானம் வரும்ல, இதுக்குன்னே. ஃப்ரான்ஸில் ஒரு கதை போனாக்கா அங்கே ஒரு கதை கேள்விப்பட்டேன். அவங்க பா பார்த்தாலும் பார்க்கலாம் எந்துன்னு போட்டோம். கல்யாணம் பண்ணின்னு ஒரு மூணு வருஷம் இருந்துக்கிறாங்க, ஆல்மோஸ்ட் டைவர்ஸ் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னாக்கா லோன் பாதி கட்டலாம் இல்லைன்ட்டு. ரெண்டு பேரும் சேர்ந்து லோன் எடுத்தீங்கன்னா திரும்பி அடைக்கும்போது என்ன பண்ணலாம், பாதி தான் ஒருத்தர் கட்ட வேண்டியதே, கட்ட வேண்டியதில்லை. டைவர்ஸ் மட்டும் பேருக்கு வாங்கிட்டு அரசாங்கத்துக்கு மட்டும் டைவர்ஸ் வாங்கிட்டு தனியாக இருக்கணுங்கிறாங்க. டைவர்ஸ் வாங்கிட்டு பேர் நான் ஜாலியாக தான் இருப்பேன், நீ நேற்றுக்கு வந்து கேட்டுக்கிறேன்னு சொல்கிறதுக்கும் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறாங்க. பல விதங்களால் டைவர்ஸ் பண்ணிக்கிறாங்க. புரியுதா? இப்போ என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுவேன், பாவம் இல்லை, பின்னாடி பார்க்குறேன் முன்னாடி பார்க்குறேன், நில உறவுக்கு என்றும் இரண்டு பக்கம் உன்னிடம் சொல்வதில் என்ன வெக்கம். அந்த காலத்து பாட்டு உங்களுக்கு புரியுதான்னு தெரியல, எனக்கு கூட புரியல. அதெல்லாம் புரியறதுக்கு எனக்கு இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆயிடுச்சு. பாட்டு என்னமோ சின்ன வயசுல கேட்டேன். ம் என்னவா, உறவுக்கு என்றும் இரண்டு பக்கம், நிலவுக்கு இன்னொரு பக்கம், நிலவின் ஒரு பக்கம் நாம் அறிவோம், நிலவின் மறுபக்கம் யார் அறிவார். அப்போ யார் போய் நிலாவை போய் பார்த்துட்டு இறங்கினா ஒன்னே தான். அந்த நிலாவை தானா கையில பிடிச்ச அந்த நிலான்னு ஒன்றும் கூட தெரியல. வான் நிலா நிலா அல்ல என் வாலிபம் நிலா. இதுக்கெல்லாம் புரியுதா உங்களுக்கு அர்த்தம்லாம்? ஐயோ அந்த பாட்டெலாம் கேட்காதீங்க. ஆமாம், அந்த பாட்டு கேட்டு அதுக்கே அர்த்தம்னு என்ன வர கேட்பீங்க. எது வேணாலும் இந்த அர்த்தம் சொல்லுங்கிறாரு, அதனால என்ன பண்ணுங்களா? பரவாயில்ல, கேள்வி கேட்டீங்க. அடிப்படை புரிஞ்சிடணும். சாப்பிட்றது பசி எடுக்கும், அதுக்காக. காமுறுதல் அல்லது காதலிக்கிறது எனக்கு உடல் தேவைக்கிறது, அதுக்காக. திருமணம் பண்ணிக்கிறது சொசைட்டியில் நான் ஒரு மனுஷன், எனக்குன்னு ஒரு வாரிசு, அதுக்காக. உறவு கொள்றதுன்றது உங்கள் தேவை, உடல் தேவை. படங்கள்லாம் பார்த்ததுனால ஆன பிரச்சனை. மற்றபடி திருப்தி ஆகிறோம், எங்கே வேணா திருப்தி ஆகிடுவான். பார்த்தே திருப்தி ஆனவங்களாங்கிறான். இல்லை காலைல தாலி கட்டு சாதனம் விட்டு போனவங்களாம் அதோட திருப்தி ஆகிட்டுக்கிறான் தானே. அது மாதிரி டிசைன் டிசைனாக திருப்தி ஆகிக்கிறான். ஒன்றுக்கு பத்து கட்டியும் திருப்தி ஆகாமே போய்க்கிறான் ஒரு ஒருத்தன். அது அவன் அவன் பிரச்சனை. என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? என்ன என் பிரச்சனை கேட்டால் கூட பரவாயில்ல, ஐயா நீங்கள் எப்படி, எனக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுப்பா, நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், அவள் தான் நான் சொல்ல முடியும். அப்போ நீங்கள் வேறு யாரையும் பார்க்க மாட்டீங்களா? நாங்களாம் அழகாக இல்லையா, நான் என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வீடியோவில் போய் சொல்லுங்க முடியும்? அதுவும் நல்லா இல்லை. கரெக்ட் தானே? டாய்லெட் எப்படி இருந்தாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், பப்ளிக்காக பேசன் வச்சு இந்த வீடியோவில் போயிருக்குன்னா என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் வெக்கமாக இருக்காதே, சாத்தியம் இல்லை. சில விஷயம் என்ன இல்லை, பப்ளிக்காக சாத்தியம் கிடையவே கிடையாது. நல்லவன் கெட்டவெல்லாம் கிடையாது, தேவைங்க இருக்குது அதுக்காக. அதனால் உங்களுக்கு திரும்ப தேவைப்படுதோ ஏதோ இருக்குதுன்னா அது உங்கள் பிரச்சனை, அதெல்லாம் என்ன கேட்கக்கூடாது. உங்கள் தேவை நீங்கள் தான் என்ன பண்ணா தீர்த்துக்கணும். நத்தக்கறி சாப்பிட்லாமா ஆமக்கறி சாப்பிட்லாமான்னு நானா பண்ண முடியும்? இல்லை.
ஆமைக்கறி அவ்வளோ சாதாரணமாக சாப்பிட முடியுமா என்ன? தண்ணி கொதிக்கிற தண்ணியில் ஆமையை விட்டுருவான், அது வெந்து ஓடெல்லாம் வெந்து கட்டிடும். இன்னும் சில பேர்லாம் நான் கட்டி தொங்க விட்டுருவான், பாய்சன்லாம் இறங்கணுன்ட்டு டிசைன் டிசைனாக சாப்பிட்றான். சீனா போனால் பாம்பு ஒரு கத்தி விட்டு சறுக்குன்னு உள்ளே விட்டு வெளியே எடுக்கிறான், குடெல்லாம் வந்து ஊந்துது. தலையை அப்படி விட்டு போட்டு மேலே அப்படி ஒழிச்சிட்டு தண்ணியில் போட்டு அப்படியே அழிச்சிட்டு நாலு பீஸ் போட்டு தண்ணி நம்ம இதில் போட்டு அதில் என்னென்ன போட முடியுமோ என்னென்ன மந்திரம் மாதிரி போட்டு நம்ம கடாயில் அது மாதிரி போட்டு சின்ன இது எடுத்து கொடுக்குறான். சாப்பிட்டா டேஸ்ட்டாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? அதில் வர ஸ்டிக்கில் வர வச்சு குடிச்சிக்கணும். அது அதுவும் வர கற்றுக்கணும் நம்ம சாப்ஸ்டிக். இப்போ பாம்பு கறியை சாப்ஸ்டிக்கில் தான் சாப்பிட்ணுன்னாக்கா கேட்டாங்க, நான் என்ன பண்ணுறது? நான் இது வரைக்கும் சாப்ஸ்டிக்கே யூஸ் பண்ணதில்லை. பாம்பு கறி சாப்பிட்லாமா சாப்பிடலாதான்? நல்ல கேள்வியா இல்லையா? சாப்பிட்றது வாயில், எடுத்துக்கிறதுக்கு சாப்ஸ்டிக்கு தெரிஞ்சிச்சானா இப்போ சாப்ஸ்டிக் வச்சுக்கலாமா வேணாவா? மேட்ருன்னா சாப்பிட்ணும், கையிலையா சாப்ஸ்டிக்லையா? வாயில். எடுத்துக்கிறதுக்கு தான் கருவி, கை ஸ்பூனில் எடுத்துக்கலாம், கரண்டியில் எடுத்துக்கலாம். யாருன்னா கூட இருந்தால் அவங்களே ஊட்ட விட்டுடலாம்னா இப்போ பிரச்சனை. சில பப்புக்கெல்லாம் போனீங்கன்னா ஊற்றி கொடுக்கறதுக்கெல்லாம் ஆள் இருப்பாங்க. இந்த எஜுகேட் ஆகாது தான் பிரச்சனை உங்களுக்கு. அதனால என்ன என்ன பண்ணாதீங்க, பின்னாடி பார்க்குறேன் முன்னாடி பார்க்குறேன் என்ன கேட்காதீங்க. உங்கள் வாழ்க்கை, உங்கள் ஆண் பெண் உறவு யாருக்கு? உங்களுக்கு. உங்கள் பார்ட்னர்கிட்ட போய் பேச வேண்டியதெல்லாம் என்கிட்ட பேசியே. ஏற்கனவே ஐயா வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுகிறாரு, பொம்பளைங்களெல்லாம் கூட்டி கொடுத்து ஒரு வேலையை வச்சுக்கிறாரு. கமாண்ட் எதுக்கு? பொம்பளைங்களை எப்படா கூட்டி கொடுக்க முடியும்? என்ன தான் ஒரு என்ன தான் கூட்டி கொடுக்குறேன்னா கூட அங்கே ஆம்பளை இருக்கணுமா இல்லையா? ஒரு பொம்பளை கூட்டி கொடுக்கணும்னா யாருக்கு கொடுக்க முடியும்? பசி எடுக்காதவனுக்கு சோறு போட முடியுமாயா? பைத்தியம் எங்கள் கமாண்ட் எதுலான்னு எழுதினுங்கிறானுங்க. இப்போ புரிஞ்சுப்பானுங்க, இதை கூட பேசிடுறான்னா தான் பண்ணுறதுன்ட்டு இதை கூட சொல்லிடுறாயா. கூட்டி கொடுத்து கூட ஒரு விஷயம் இல்லை நீடுறான் இல்லை. பெரும்பகுதி கூட்டி கொடுத்தா ஒரு பொண்ணை ஏன் அப்பன் பெத்தாரு? கூட்டி கொடுக்காம தனக்கே வச்சு பேர. இவ அதெல்லாம் அறிவில்லாத ஜந்துங்க என்ன பண்ணுக்கா? அம்மா திட்டுதான் நினச்சின்னு பாராட்டி நிற்கும். நான் கூட்டி கொடுத்துக்கு தான் பிறந்துக்கிறேன் நான். இப்போ நான் ஒருத்தரையும் கூட்டின்னு வந்துட்டேன். நான் யாருக்குன்னா என்ன பண்ணுவேன்? கூட்டி கொடுப்பேன். யார் என்ன கூட்டின்னு வந்துடும் வரும் அப்படி தானே? கூட்டின்னு வரணும்னா மாட்டேனேன். இப்போ எனக்கு ஒரு பிள்ளைங்கிறான், பொண்ணு இது என்ன பண்ணுவேன்? கூட்டியும் கொடுப்பேன், கூட்டி கொடுக்கலையும் தேடுவேன். இப்போ நான் சம்மந்தின்ற பேரில் யாரை தேடுறேன்? யாருன்னா கூட்டி குடிப்பீங்களான்னு கேட்குறேன். எப்படி நீங்களாம் கூட்டி கொடுக்கவே மாட்டீங்களா? இல்லை நீங்களாம் கூட்டி கொடுக்காம தான் பிறந்தீங்களா? உங்களுக்கு யாருமே கூட்டியே கொடுக்கலையா? என்ன கேடு கெட்ட பொழப்பு பழகிறீங்க நீங்கள்? உங்களுக்கு ஆறாவது அறிவு வந்து என்ன பிரயோஜனம்? ஒரு ரோபோ கிட்ட கற்றுக் கொடுத்தா கூட என்ன ஆகிடும்? டக்குன்னு பளிச்சுன்னு கற்றுக்கும். இந்த மாங்காய் மணிங்களுக்கு எப்படி கத்துறாரு? கூட்டி கொடுக்குறேன் கூட்டி கொடுக்குறேன். கூட்டி கொடுக்கறதுக்கு யாரால முடியும்? ஒரு உசுக்கு யாருன்னா கூட்டி கொடுப்பாங்களே? வருவானா கூட்டி கொடுக்கறதுக்கு? என்ன ஓ கடவுளே, யாருதான் வெளிச்சா? உங்கள் தேவைகளை தெரிஞ்சிச்சேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கிளியராக அதில்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.